அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவிந்த நாமத்தின் சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். கோவிந்தா கோவிந்தா என்றால் இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கோவிந்தா கோவிந்தா என்றால் கொடுத்தது திரும்ப வராது என்று தவறான கருத்தை கொண்டிருக்கிறார்கள் பக்தர். கடவுள் நாமத்தை எப்போதும் ஏமாற்றம் எப்படி இருக்க முடியும்? கோவிந்த நாமம் மிகவும் சிறப்பு பெற்றது. கோவிந்தா கோவிந்தா என்னும் திருநாமம் காக்கும் கடவுளான ஸ்ரீ வெங்கடமுடையானை பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று அழைத்தால் ஓடோடி வந்து அருள் புரிவார். கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுவன் என்று பொருள். ஆக கோவிந்தன் என்றால் உலகை எல்லாம், உலகில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் காக்கும் கடவுள் என்று பொருள். பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1000 நாமங்கள் உண்டு. அவற்றிலும் மிக சிறப்பாக நாமங்கள் 12. அவற்றிலும் மிக சிறப்பான நாமம் கோவிந்தா என்னும் நாமம். ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் கோவிந்தா என்னும் நாமத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். கோவிந்தா என்றால் போனால் திரும்ப வராது என்னும் அர்த்தத்தையும் கொண்டது. அதாவது பூ உலகில் மனித பிறவியாய் அவதரித்து அவதிப்படுபவன் இத்திருநாமத்தை விடாது பற்றி கொண்டால் மீண்டும் இப்பூமியில் பிறப்பெடுக்க மாட்டான் என்பதையே குறிக்கும். கோவிந்த நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருளாகும். அதாவது மறுபிறவி இல்லாத நிலை என்று சொல்ல. கோ என்றால் பசு என்பதை குறிக்கும். இது அனைவருக்கும் தெரிந்ததே. விந்தன் என்றால் காப்பவன். ஆக பசுக்களை தலைவன் என்று பொருள்படும். தானத்தில் சிறந்தது பசுதானம். இந்த பசுதானத்தை செய்த புண்ணியத்தை தருவது கோவிந்தா என்னும் சொல். பக்தர்கள் அபாயம் வேண்டி மனம் முழுக வெங்கடவனை நினைத்து கோவிந்தா என்று வணங்கினால் தேடி வருவான் கோவிந்த பெருமாள். மகாபாரதத்தில் திரௌபதியின் சேலையை துரியோதனன் துயிலுரிந்த போது அதை பார்த்த பீஷ்மர், துரோணர், கிருபானந்தர், விதுரர், பாண்டவர்கள் தலை குனிந்தார்கள். ஒன்றும் செய்ய இயலாமல் அமைதியாக இருந்தார்கள். செய்வதறியாமல் திகைத்தனர். ஆனால் திரௌபதி கோவிந்தனை மட்டுமே நம்பி கோவிந்தா கோவிந்தா என்று என்னை காப்பாற்று என்றாள். கோவிந்தனின் திருநாமத்தை அவனது ஆடையின் அளவும் நீண்டு கொண்டே போனது. அவ்வளவு சக்தி கொண்டது கோவிந்த நாமம். வைணவ தலங்கள் எங்கு சென்றாலும் அங்கு கோவிந்தா என்ற குரல் உரக்க முழங்குவதை கேட்கிறோம். கோவிந்தா என்னும் முழங்க நமக்கு அளவில்லாத ஆனந்தத்தையும் அமைதியையும் தந்துவிடும் திருநாமம். ஒருவர் இவ்வுலக வாழ்வை விட்டு செல்லும் இறுதி நேரத்தில் சுற்றி இருப்பவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்வார்கள். இப்படி சொல்வது அவருக்கு நாம் செய்யும் ஆத்மார்த்தமான ஆன்மீக உதவி. இறந்தவர்களுக்கு மோட்சத்தை தருவது கோவிந்தா பெருமானால் மட்டுமே தர முடியும். இனி தயவு செய்து கோவிந்தா என்ற நாமத்தை கிண்டல் கேலியாக பேசுவதை தவிருங்கள். நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. பெருமாளுக்கு புரட்டாசி மாதம்னாலே விசேஷம், அதுவும் சனிக்கிழமைனால விசேஷம். இது புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. எல்லாரும் பெருமாளை வணங்கி பெருமாளோட அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.